Hi hello friends, welcome back to Rayan Editing Kayal. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக வேண்டி வந்திருந்தோம். ஸோ கேக்லாம் வெட்டி முடிச்சு அட்டகாசமான முறையில் நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் தந்துருக்குறாங்க. ஸ்நாக்ஸ்னு எல்லாம் கேக்கு, வெட்டின கேக்கு, அப்புறம் ஒரு கட்லெட் வச்சுருக்கிறாங்க, ஒரு சோமோஸ் வச்சுருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். இதில் வந்து ஒரு சோமோஸ் எடுத்து அப்படி தின்னு பார்க்கும்போது
ஆ அங்க பாரு, வீடியோ போட்டாச்சுடா.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டேனா?
நம்ம வழக்கமாக சொல்கிறது out of the world.
அவ பாக்க Out of the வேலை அள்ளி போட்டு தான் ஊத்தணும்.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அடுத்து வந்து கட்லெட்டு ஏன்னா அட்டகாசம். அடுத்து வந்து நல்லா டீ. அட்டகாசத்துக்கு மேலே அட்டகாசம் மாஷா அல்லாஹ். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம RAYAN EDITING KAYAL subscribe பண்ணுங்க.